கண்ணியமானவர்களே, பெண்கள் எப்படி நடந்து கொள்ளணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கணவன்மார்கிட்ட எப்படி நடந்து கொள்ளணும்னு கித்தாப்பில் எழுதி வச்சுட்டாங்க.
கண்ணியமானவர்களே, பெண்கள் எப்படி நடந்து கொள்ளணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கணவன்மார்கள் எப்படி நடந்து கொள்ளணும்னு கித்தாப்பில் எழுதி வச்சு கணவன்மார்கள் சொல்வது கடமையாக இருக்கு.
கணவன்மார்கள் சொல்வது கடமையாக இருக்கு. பெண்கள் முடி விஷயத்துல எக்கச்சக்கமான மசாலாக்கள் சொல்லப்பட்டிருக்குது.
பெண்கள் முடி விஷயத்தில் எக்கச்சக்கமான மசலாக்கள் சொல்லப்பட்டிருக்குது.
நிறைய காசு இருக்குது, பணம் இருக்குது, வீட்டில் பறக்கத்தில்லை.
நிறைய காசு இருக்குது, பணம் இருக்குது, வீட்டில் பறக்கத்தில்லை.
பெண்களுக்கு முடி விஷயத்தில் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அது என்ன விஷயம்னே தெரியாது.
பெண்களுக்கு முடி விஷயத்தில் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, என்ன விஷயம்னே தெரியாது.
முடியல அல்லாஹ் தாலா மார்க்கத்தினுடைய அழிவை வச்சிருக்கான்.
முடியல அல்லாஹ் தாலா மார்க்கத்தினுடைய அழிவை வச்சிருக்கான்.
இமாம்கள் சொல்றாங்க, எந்த வீட்டில் முடிய நின்று கொண்டு வாடுறாங்களோ அந்த வீட்டில் முசிபத்து உண்டாகும், கடன் தொல்லை நீங்கவே நீங்காது.
இமாம்கள் சொல்றாங்க, எந்த வீட்டில் முடிய நின்று கொண்டு வாடுறாங்களோ அந்த வீட்டில் முசீபத்து உண்டாகும், கடன் தொல்லை நீங்கவே நீங்காது.
இதை யாரும் யோசிச்சு பார்த்துருக்கோமா?
இதை யாரும் யோசிச்சு பார்த்துருக்கோமா?
எவ்வளவு உழைச்சி கொட்டினாலும் முசிபத்து மட்டுமே பாக்கியாக இருக்கும்.
எவ்வளவு உழைச்சி கொட்டினாலும் முசீபத்து மட்டுமே பாக்கியாக இருக்கும்.
நாயகம் ஒரு நாள் இருக்கும்போது பொம்பளை முடி ஒன்று பறந்து போகுது.
நாயகம் ஒரு நாள் இருக்கும்போது பொம்பளை முடி ஒன்று பறந்து போகுது.
இதனால இந்த ஏரியாவுக்கே முசிபத்தாச்சுன்னு சொன்னாங்க.
இதனால இந்த ஏரியாவுக்கே முசீபத்தாச்சுன்னு சொன்னாங்க.
இந்த முடி எது வரைக்கும் பறந்து போகுதோ அது வரைக்கும் முசிபத்து தாக்கும்னு சொன்னாங்க.
இந்த முடி எது வரைக்கும் பறந்து போகுதோ அது வரைக்கும் முசீபத்து தாக்கும்னு சொன்ன.
யாரும் யோசனை பண்ணி பார்க்குறோமா?
யாரும் யோசனை பண்ணி பார்க்குறாங்க, யாருக்காவது நேரம் இருக்குதா?
யாருக்காவது நேரம் இருக்குதா? காசு, சாப்பாடு, சம்பளம், புள்ள குட்டி, நேரம் இல்லை.
சாப்பாடு, சம்பளம், புள்ள குட்டி.
அல்லாஹ் சொல்றான், அல்ஹாக்கு முத்தகாசுரு.
அல்லாஹ் சொல்றான், அல்ஹாக்கு முத்தகாசுரு.
சில மக்கள் பிசினஸ்ல முன்னேறி கொண்டே போறாங்க.
சில மக்கள் பிஸ்னஸ்ல முன்னேறி கொண்டே போறாங்க.
காசு சம்பாதிக்கணும், ஒரு லட்சம் கிடைச்சா ரெண்டு லட்சம் கிடைக்கணும், ரெண்டு லட்சம் கிடைச்சா மூணு லட்சம் கிடைக்கணும், ஹலால்ல முந்திக்கொண்டே போறாங்க.
காசு சம்பாதிக்கணும், ஒரு லட்சம் கிடைச்சா ரெண்டு லட்சம் கிடைக்கணும், ரெண்டு லட்சம் கிடைச்சா மூணு ஹலால் கொண்டே போறாங்க.
இந்த பணம், பட்டம், பதவி, அந்தஸ்து, அதிகாரம் எது வரைக்கும் தெரியுமா?
பணம், பதவி, அந்தஸ்து, அதிகாரம் எது வரைக்கும் தெரியுமா?
ஹத்தா சுர்துமுல் மகாபிர், மரணத்துக்குள்ள கபருக்குள்ள உங்களை போடுற வரைக்கும் தான்.
மரணத்துக்குள்ள கபருக்குள்ள உங்களை போடுற வரைக்கும் தான்.
எனவே கண்ணியமானவர்களே, எது தேவை?
எனவே கண்ணியமானவர்களே, எது தேவை?
இபாதத்து தேவை.
இபாதத்து தேவை.
இபாதத்துக்கு எது முக்கியம்?
இபாதத்துக்கு எது முக்கியம்?
அதை பாதுகாக்கிறது முக்கியம்.
அதை பாதுகாக்கிறது முக்கியம்.
அடுத்து நாயகம் சொன்னாங்க,
அடுத்து நாயகம் சொன்னாங்க,
பாத்திரத்தை கவுத்தி வைக்கணும்னு சொன்னாங்க.
பாத்திரத்தை கவுத்தி வைக்கணும்னு சொன்னாங்க.
சாப்பிட்ட பாத்திரத்தை கழுகாமல் கவுத்தி வைக்காமல் இருக்குதோ அந்த வீட்டுல முசிபத்து இறங்குதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
சாப்பிட்ட பாத்திரத்தை கழுகாமல் கவுத்தி வைக்காமல் இருக்குதோ அந்த வீட்டில் முசீபத்து இறங்குதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இமாம்கள் சொல்றாங்க, எந்த வீட்டில் காய போட்ட துணியை காஞ்ச உடனே எடுத்து மடிச்சு வைக்காம அலட்சியமாக எந்த பெண் இருக்கிறாளோ அதனால தரித்திரத்தை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான்.
இமாம்கள் சொல்றாங்க, எந்த வீட்டில் காய போட்ட காஞ்ச உடனே எடுத்து மடிச்சு வைக்காம அலட்சியமாக எந்த பெண் இருக்கிறாளோ அதனால தரித்திரத்தை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு வாரமாக வீட்டுக்கு வரல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு வாரமாக வீட்டுக்கு வரல.
கவலைப்படுறாங்க, துவா செய்கிறாங்க, ஏன் வரலன்னு ரொம்ப கவலையோடு இருந்தாங்க.
கவலைப்படுறாங்க, துவா செய்கிறாங்க, ஏன் வரலன்னு கவலையோடு இருந்தாங்க.
அன்புக்குரியவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வாரம் கழிச்சு வர்றாங்க.
அன்புக்குரியவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வாரம் கழிச்சு வர்றாங்க.
நாயகம் கேட்குறாங்க, என்ன ஒரு வாரம் வரலன்னு.
நாயகம் கேட்குறாங்க, என்ன ஒரு வாரம் வரலன்னு.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் தினமும் வந்து கொண்டு தான் இருக்கிறேன்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் தினமும் வந்து கொண்டு தான் இருக்கிறேன்.
நான் வர்ற நேரத்தில் உங்கள் மனைவிமார்களில் சில பேர் முடியை மறைக்காம முன்னுக்கு நின்று கொண்டே இருந்தாங்க.
வர்ற நேரத்தில் உங்கள் மனைவிமார்களில் சில பேர் முடியை மறைக்காம
முன்னாடி நின்றதால நான் எப்படி வர்றது, வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
முன்னாடி நின்றதால வர முடியாதுன்னு சொல்லிட்டு மலக்குமார்களை தடை செய்யக்கூடிய ஆயுதம் பெண்மணிகள முடியில தான் இருக்கு.
மலக்குமார்களை தடை செய்யக்கூடிய ஆயுதம் பெண்மணிகள முடியில தான் இருக்கு. தயவு செய்து முடிய மறைச்சு கொள்ளுங்க, முடிய மறைச்சு கொள்ளுங்க.
தயவு செய்து முடியை மறைச்சு கொள்ளுங்க, முடியை மறைச்சு கொள்ளுங்க.
ஒரு முடி போதும் ஒரு கிராமத்தை அழிக்கிறதுக்கு.
ஒரு முடி போதும் ஒரு கிராமத்தை அழிக்கிறது.
அடுத்து பாருங்க, நகம்.
பாருங்க, நகம் எந்த வீட்டுல எந்த பெண்மணி நகம் வெட்டாம இருக்கிறாளோ தரித்திரம் இறங்கி கொண்டே இருக்கும்.
எந்த வீட்டுல எந்த பெண்மணி நகம் வெட்டாம இருக்கிறாளோ தரித்திரம் இறங்கி கொண்டே இருக்கும். வெட்டிய நகத்தை எந்த பெண்மணிக்கு புதைக்கக்கூடிய பழக்கம் இல்லையோ அவள் மரணிக்கும் வரை அவளோட கணவன் எந்த டாப் லெவல்ல இருந்தாலும் முசிபத் என்கிற பாகம் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
வெட்டிய நகத்தை எந்த பெண்மணிக்கு பழக்கம் இல்லையோ அவள் மரணிக்கும் வரை அவளோட கணவன் டாப் லெவல்ல இருந்தாலும் முசீபத் என்கிற பாகம் அட்டாக் பண்ணி நாயகம் எப்பவே சொல்லிட்டாங்க,
நாயகம் எப்பவே சொல்லிட்டாங்க, உங்க தலையை மறைங்கன்னு.
தலையை மறைங்க, அல்லாவும் குரானும் சொல்லப்பட்டு விட்டது, அபயங்களை மறைச்சு வாழுங்கன்னு.
அல்லாவும் குரானும் சொல்லப்பட்டு விட்டது, அபயங்களை மறைச்சு வாழுங்கன்னு. அலி அலில்லாங்க சொல்றாங்க, எந்த வீட்டுல பெண்மணிகள் சுபுக்கு பின்னாடி தூங்குறாங்களோ, சூரியன் உதிக்கும் வரைக்கும் தூங்குவாங்களோ, பணமழையும் தங்கமழையும் வீட்டில் இருந்தாலும் முசிபத்து வந்தே தீரும் என்கிறாங்க.
அலி அலில்லாங்க சொல்றாங்க, எந்த வீட்டுல பெண்மணிகள் சுபுக்கு பின்னாடி தூங்குறாங்களோ, சூரியன் உதிக்கும் வரைக்கும் தூங்குவாங்களோ, பணமழையும் தங்க மழையும் வீட்டில் இருந்தாலும் வந்தே தீரும்ங்கிறாங்க.
நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லி வளர்க்கணும்.
நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லி வளர்க்கணும்.
அல்லாஹ் தாலா பெண்களுக்கு தனி சட்டத்தை சொல்லியிருக்கான்.
அல்லாஹ் தாலா பெண்களுக்கு தனி சட்டத்தை சொல்லியிருக்கான்.
அவங்க தூங்குற ஒழுக்கம், தொழுகிற இடம் சொன்னாங்க, வீட்டு உள்ளதான் தொழணும்.
அவங்க தூங்குற ஒழுக்கம், தொழுகிற இடம் சொன்னாங்க, வீட்டு உள்ளதான் தொழணும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்கள் வீட்டில் தொழுவது ரொம்ப விசேஷமாக சொன்னாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பெண்கள் வீட்டில் தொழுவது ரொம்ப விசேஷமாக சொன்னாங்க.
அதுவும் மறைவான ரூமுக்குள்ள போய் தொழணும்னு சொன்னாங்க.
அதுவும் மறைவான ரூமுக்குள்ள போய் தொழணும்னு சொன்னாங்க.
நாயகம் சொன்னாங்க, பெண்கள் வந்து அறிவுல குறைவுதான்,
சொன்னாங்க, பெண்கள் வந்து அறிவுல குறைவுதான்,
அடிச்சு நிமித்தினாலும் ஜெயிக்க முடியாது, அடிச்சு திருத்தினாலும் ஜெயிக்க முடியாது.
அடிச்சு நிமித்தினாலும் ஜெயிக்க முடியாது, அடிச்சு திருத்தினாலும்
மார்க்கத்தை மடத்தனமா விளங்கி வச்சிருக்காங்க.
மடத்தனமா விளங்கி வச்சிருக்காங்க.
தலையை மறைக்கிறது, தம்பி வந்தா மலை மறைக்க தேவையில்லை, அண்ணன் வந்தா மறைக்க தேவையில்லை, சாச்சா வந்தா மறைக்க தேவையில்லை, அண்ணன் வந்தா தலையை மறைக்க தேவையில்லை அப்படின்னு குர்ஆன் சொல்கிறது.
தலையை மறைக்கிறது, தம்பி வந்தா மறை மறைக்க தேவையில்லை, அண்ணன் வந்தா அப்பா சாச்சா வந்தா மறைக்க, அண்ணன் வந்தா தலையை மறைக்க தேவையில்லை அப்படி குர்ஆன் சொல்கிறது.
இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களோட முடி மறைச்சே இருக்கணும்னு.
இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களோட முடி மறைச்சே இருக்கணும்னு.
பாத்திமா நாயகி மறைச்சு தான் இருந்தாங்க.
பாத்திமா நாயகி மறைச்சு தான் இருந்தாங்க. ஆமாம்,
பாத்திமா நாயகி மறைச்சு தான் இருந்தாங்க.
மறைச்சு தான் இருந்தாங்க.
காரணம், துனியா முக்கியம் இல்லை, வாகனம் முக்கியம் இல்லை, சந்தோஷம் முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் இல்லை.
காரணம், துனியா முக்கியம் இல்லை, வாகனம் முக்கியம் இல்லை, சந்தோஷம் முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் இல்லை.
கபூருக்கு போனதும் யாரும் காப்பாற்ற முடியாத நேரத்துல, அல்லாஹ்வுடைய கபூர் நெருக்கிற நேரத்துல, யாருமே இல்லாத இருட்டுடைய நேரத்துல ஆறடி கபருக்குள்ள இருந்துகிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமல்களை செஞ்சு யாரு தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மாத்திரம்தான் சிறந்தவர்கள்.
கபருக்கு போனதும் யாரும் காப்பாற்ற முடியாத நேரத்துல, அல்லாஹ்வுடைய கபர் இருக்கிற நேரத்துல, யாருமே இல்லாத இருக்கக்கூடிய நேரத்துல கபருக்குள்ள இருந்துட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமல்களை செஞ்சு யாரு தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மாத்திரம்தான் சிறந்தவர்கள்.